விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தோம்னா, வேம்னா என்ன, இது வந்து எப்படி செயல்படுது, இது வந்து ஒரு ஏக்கராக்கு எவ்வளோ அளவு பயன்படுத்தணும், இது வந்து எந்தெந்த ஸ்டேஜில் வந்து பயன்படுத்தணும், இது வந்து உரத்தில் கலந்து போடலாமா, இப்படி போடுற மாதிரினா வந்து ஒரு ஏக்கராக்கு வந்து எவ்வளோ அளவு பயன்படுத்தணும், இது போடுறதால வந்து நமக்கு என்னென்ன வந்து பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வேம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு உயிர் உரங்க. இதில் வந்து பார்த்தோம்னா வெசிகுலர் அர்பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு பூஞ்சை இருக்குங்க. இது வந்து உயிர் பூஞ்சணம்னு வந்து சொல்லலாங்க. இந்த வெசிகுலர் அர்பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய இந்த நன்மை செய்யக்கூடிய பூஞ்சணத்தை தான் நம்ம வந்து இங்கிலீஷாக ஷார்ட்டாக வந்து வேம் அப்படின்னு சொல்கிறோங்க. அடுத்து இந்த வேம் வந்து எப்படி செயல்படுது அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தோம்னா, நம்ம பயிர்களால் பார்த்தோம்னா ஒரு சில ஊட்டச்சத்துக்களை வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த வேமாலையும் வந்து ஒரு சில ஊட்டச்சத்துக்களை வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. குறிப்பாக வந்து பார்த்தோம்னா இந்த கார்போஹைட்ரேட்லாம் வந்து இந்த வேம் பூஞ்சியால் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. ஆனால் வந்து நம்ம பிளான்ட்டால் வந்து பார்த்தோம்னா நார்மலாகவே வந்து அந்த கார்போஹைட்ரேட் வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியும். சேம் வந்து பார்த்தோம்னா ஒரு சில ஊட்டச்சத்துக்களை வந்து நம்ம பிளான்ட்டால் ப்ரொடியூஸ் பண்ண முடியாதது இந்த வேம் பூஞ்சியால் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி பயிருக்கு எடுத்து தர முடியும். அதனால் வந்து இந்த வேம் வந்து நம்ம பிளான்ட்டு கூட ஒரு சிம்பயோட்டிக் ரிலேஷன்ஷிப் வந்து க்ரியேட் பண்ணுங்க. அப்படி க்ரியேட் பண்ணுறது மூலமாக வந்து பார்த்தோம்னா நம்ம பிளான்ட்டால் வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய கார்போஹைட்ரேட் வந்து இந்த வேம் பூஞ்சை எடுத்துக்கிட்டு அந்த வேம் வந்து அதால் வந்து ஒரு சில ஊட்டச்சத்துக்களை வந்து நம்ம மண்ணில் இருந்து எடுத்து நம்ம பயிருக்கு கொடுக்குங்க. இதுதான் வந்து பார்த்தோம்னா சிம்பயோட்டிக் ரிலேஷன்ஷிப். சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம பயிருக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வந்து இந்த வேம் பூஞ்சை வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குதுங்க. அதே மாதிரி அந்த வேம் பூஞ்சைக்கு தேவையான ஒரு ஊட்டச்சத்துக்களை நம்ம பயிர் வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குதுங்க. இப்படி தான் வந்து இந்த வேம் பூஞ்சை வந்து செயல்படுதுங்க. அடுத்து நிறைய பேருக்கு வரக்கூடிய டவுட் வந்து பார்த்தோம்னா, இந்த வேம் வந்து உரத்தில் கலந்து போடலாமா அப்படின்ட்டு. தாராளமாக வந்து இந்த வேம் வந்து நீங்கள் உரத்தில் வந்து கலந்து போடலாம். அடுத்து இது எந்தெந்த பயிர்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தோம்னா நெல், பருத்தி, கரும்பு, வாழை, தென்னை அப்படின்ட்டு அனைத்து விதமான காய்கறி பயிர்கள், பூ பயிர்கள், பழ வகை பயிர்களுக்குமே இதை வந்து பயன்படுத்திக்கலாங்க. அடுத்து இந்த வேமை வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ அளவு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தோம்னா நம்ம வந்து 5லேருந்து 10 கிலோ வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து இந்த வேமை வந்து நம்ம எந்தெந்த ஸ்டேஜில் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தோம்னா நம்ம வந்து நாற்றங்கால் வந்து ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தோம்னா இந்த வேமை வந்து கீழே வந்து போட்டு விட்டுட்டு அப்புறம் நம்ம வந்து நெல் விதைச்சோம்னா நமக்கு வந்து அந்த வேர் அழுகலும் வந்து வராமல் இருக்குங்க. நம்ம நெல்லோட முளைப்பு திறனும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குங்க. அடுத்து இந்த வேமை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடி உரமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. நம்ம நெல் நாற்றங்கால் வந்து நடும்போது பார்த்தோம்னா இதை அடி உரமாக பயன்படுத்துறதால பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த வேர் வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குங்க. அது இல்லாமல் நம்ம வந்து நெல் நடவு பண்ண ஒரு 5லேருந்து 30 நாள் வந்து மேல் உரம் போடும்போது அப்போயே வந்து இந்த வேம்பு உரத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாங்க. அப்படி பயன்படுத்தும் போது பார்த்தோம்னா நமக்கு வந்து அதிக அளவு வந்து தூரம் வந்து வெடித்து வருங்க. அடுத்து இந்த வேம் வந்து யூஸ் பண்ணுறதால நமக்கு வந்து என்னென்ன பயன்கள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தோம்னா, நம்ம பயிரோட வேர் வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்குங்க. சல்லி வேருமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக உற்பத்தி ஆகுங்க. அடுத்து நம்ம பயிரில் அதிக அளவு வந்து தூர் வெடித்து வர்றதுக்கும் நம்ம பயிர் வந்து களைக்கிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப நல்லாவே இருக்குங்க. அடுத்து நம்ம மண்ணில் கரையாத நிலையில் இருக்கக்கூடிய மணிச்சத்து, சாம்பல் சத்து மற்றும் நுண்ணூட்டச்சத்துக்களை வந்து பார்த்தோம்னா தேவையான ரேஷியோவில் வந்து பார்த்தோம்னா நம்ம வேர் மூலமாக பயிர்களுக்கு எடுத்து கொடுக்குதுங்க. அடுத்து மண் மூலமாக பரவக்கூடிய வேரழுகல், தண்டழுகல், கிழங்கு அழுகல் நோய்கள்லேருந்து பார்த்தோம்னா நம்ம பயிரை வந்து பாதுகாக்குதுங்க. அடுத்து இந்த வேம் பயன்படுத்துறதால பார்த்தோம்னா நம்ம மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதத்தை வந்து தக்க வைக்குங்க. அப்படி தக்க வைக்கிறதால பார்த்தோம்னா நம்ம பயிரோட வேரை சுற்றி இருக்க அந்த மண்கண்டம் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி போகாமல் வந்து பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வறட்சியிலேருந்தும் பார்த்திங்கன்னா நம்ம பயிரை வந்து பாதுகாக்குதுங்க. அடுத்து இந்த பயிர் வகை பயிர்களில் வந்து பார்த்தோம்னா தழைச்சத்துக்களை வந்து கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அதை வந்து வேர் முடிச்சில் வந்து தேக்கி வைக்கிறதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வேமை வந்து பயன்படுத்துறதால பார்த்தோம்னா நம்ம மண்ணோட வளமும் வந்து பார்த்திங்கன்னா மேம்படுதுங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் comment பண்ணுங்கள். மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.